மங்காத்தால அஜித் ஒரு சிபிஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு சொன்னீங்க. வீல் அடிச்சுட்டு வர்ற சீன் வந்து எல்லாரும் வந்து அவர் தான் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆக்சுவலி அவர் இல்ல.
தலா வந்து ஒரு நல்ல ரேசர், ஆனால் வந்து ஸ்டண்ட் ரைடர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதில் வந்து வீலியோ ஸ்டாப்பியோ பண்ணது அபியனாவும் செந்திலனாவும் தான்.
இவங்க பண்றதுனால பப்ளிக் என்ன திங்க் பண்றாங்கன்னா, ஸ்டன்ட்ஸ் சொல்லி தரதே தப்பு. அப்படி பார்த்தா ரேசிங் பண்றதும் தப்பு தான், ரேசிங் கிளாஸஸும் தப்பு தான். ஸோ ரோட்ல ஸ்கேட் போர்டு ஓட்டினாலும் தப்பு தான், அந்த ஸ்கேட் போர்ட் கிளாஸ் போறதும் தப்பு தான். ஸோ தப்பு எல்லா எல்லா இடத்துலயும் அந்த மக்கள் எந்த வித எந்த விதத்துல போய் சேர்க்கணுன்றது தான் இருக்கு.
இப்போ நம்ம வந்து அகாடமியில வர ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருக்கட்டும், முதல்ல டிசிப்ளின். அவங்க வரவங்க நீங்க இதை ப்ராப்பரா டிசிப்ளின்டா இருப்பீங்களா, இந்த ஸ்போர்ட் இதுதான் இப்படி இருக்கு, ஸோ இதுல நீங்க சேஃப்டி கியர்ஸோட நீங்க இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணணும். பப்ளிக் ரோட்ல நீங்க ஸ்டன்ஸ் பண்ணக்கூடாது, ரேஷ் ரைட் பண்ணக்கூடாது, டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நாங்க சொல்லுவோம்.
அண்ணே அப்படின்னு சொன்னாங்களா, உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கு. இவரோட ஓன் பிரதர் தான் இவரு, இவரோட ஓன் பிரதர் தான் இவரு. ஸோ அதையும் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேரும் ட்ரைன் பண்ணதான் நானு.
நாட் பண்ணிருங்க தடி.
இங்க எப்படின்னா டீம் மெம்பர்ன்றத விட எல்லாருமே வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான், ஃபேமிலியா தான் எல்லாருமே
பிரதர்ஸ், லைக் பிரதர்ஸ் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா சூப்பர்.
அப்படிதான் போயிடும்.
ஸோ இப்போ வந்துட்டு அந்த சூப்பர் பைக் ஸ்டன்ஸ் அது எப்படி எந்த லெவல் இப்போ, ஐ மீன் அவங்க ஏன் சூப்பர் பைக்குள்ள வந்தாங்க, சூப்பர் பைக்ல இப்போ எப்படி என்னெல்லாம் அவங்களால பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இது ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் பார்த்து நீங்க
இல்லை, சூப்பர் பைக் எப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரு ட்ரீம் தான் அது. இந்த மாதிரி ஸ்மால் சிசி பைக்ஸ் வந்து அப்கிரேட் ஆகி போயிட்டே இருக்குது. ஃபைனல் தான் சூப்பர் பைக் அது. ஸோ சூப்பர் பைக்கில் பண்ணுறது ஒரு கனவு. அந்த கனவு வந்து நிஜமாச்சு. ஒரு நாள் அதோட ஹார்ட் ஒர்க் எல்லாம் ஏர்ன் பண்ணி ஒரு பைக்ஸை வாங்கணும். ஒரு ஒரு பைக்காக வாங்கி அப்புறம் அந்த டைமில் பார்த்தா எங்களுக்கு zero knowledge about super bike. அதுக்கு என்ன பண்ணணும், ஸ்டண்ட்டுக்கு என்ன கஸ்டம் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், நோ ஐடியா. ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து இப்போ இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கோம்.
அது ஒரு அந்த வண்டி சவுண்ட் கேட்கும் போதே அது எல்லாருக்குமே நம்ம ஆஸ் அ பைக்கரா எல்லாராலையும் அதை உணர முடியும் இல்லையா?
இல்லை.
நம்ம சிங்கிள் சிலிண்டர் பைக்ல இருந்து அது அப்படியே டுவெண்ட்டி த்ரீ ஃபோர் போகும்போது அந்த இன்லைன் ஃபோர் இன்ஜினோட சவுண்ட் கேட்கும் போதே நம்ம எல்லாருக்குமே வந்து அப்படி ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த பைக்கை ரைட் பண்ணணும், ஓட்டணும் அப்படின்னு சொன்னாலே அதோட ஃபீல் வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. அதனால அப்ப அதுலயே ஸ்டன்ஸ் பண்ணணும்னா அது மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். ஸோ அப்படிதான்.
ஓகே
அண்ணே.
கண்டிப்பா அது என்ன சொல்றது, ட்ரீம் தான். கண்டிப்பா சூப்பர் பைக்ல ஸ்டண்ட் பண்றது வந்து ட்ரீம். ஏன்னா எந்த அந்த டைம்ல நாங்க எடுக்கும்போது எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
ஆமா
இங்க ஷோரூமே கிடையாது இந்தியால, சூப்பர் பைக் ஷோரூமே கிடையாது. டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன்ல சொல்றேன்.
ஆமா
ஸோ இம்போர்ட் பண்ண வண்டி வந்து அப்போ செகண்ட் ஹேண்ட் செகண்ட் ஹேண்ட்ல எடுக்கும்போதே அவ்வளோ ப்ரைஸ் இருந்தது. ஸோ அதை எடுத்து அதுவும் இல்லாம நம்ம ஸ்டன் கஸ்டமைஸ் பண்ணோம். ஸோ எல்லாமே நாங்கள் அந்த ஷோ காசை சேர்த்து வச்சு சூப்பர் பைக் வாங்கி ஜஸ்ட் வீட்டில் வைக்கும் போது நைட்ல தூக்கமே வரல. அப்பப்போ வெளியில வந்து பைக்கை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரீம் பைக்ல பர்ஃபார்ம் பண்ணி நிறைய ஷோ பண்ணி ஸோ அந்த பைக்கு அவர் அந்த ஃபீலை வெளியில ஷேர் பண்ணவே முடியாது. அது அது ஒரு ஸ்பெஷல்.
அண்ட் அது கம்ப்ளீட்டா கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணது நம்ம அண்ணன் தான்.
ஸோ அது
அது வந்து தனி.
எல்லாம் நம்ம வண்டியில எல்லாம் ஆக்சுவலா இந்தியன் பைக்ல வந்து ஒரு ஒரு ஸ்பேரு, ஒரு ஒரு அதாவது ஸ்டண்ட் ஸ்டண்ட் கஸ்டமைஸ் பண்ணது
ஆமா, இனிஷியல்ல பண்ணது
பண்ணது இல்ல, கண்டுபிடிச்சது.
கொண்டு பிடிச்சது hand brake,
S, hand brake, sprocket எல்லாம் கண்டுபிடிச்சது நம்ம அண்ணன் தான். ஹைடில் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், ஹைடில் ஸ்க்ரூ எப்படி வெல்டிங் பண்ணி வெளியில வைக்கணும், டேங்க் பீஸ் எப்படி போடணும், டேங்க் எக்ஸ்ட்ரா கேலிபர் எல்லாம் வச்சது செந்தினா தான் கண்டுபிடிச்சது.
எக்ஸ்ட்ரா கேலிபர் ரியர்ல.
அது ஒண்ணு.
ஸோ காய்ஸ், ஆக்சுவலா இவரு பத்தி இன்னொன்னு சொல்லணும்னா, இவங்க ஸ்டண்ட் இவங்க இதெல்லாம் விட்டு அண்ணன் ஒரு தனியா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணன் இவங்க ரெண்டு பேரும் சைட்ல இன்னொன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, அண்ணன் வந்துட்டு ஒரு கராஜ் வச்சிருக்காங்க. அந்த கராஜ் பத்தி தெரிஞ்சுப்போம். உங்க கராஜ் பத்தி சொல்லுங்க, என்னெல்லாம் பண்றீங்க?
கராஜ் எல்லாம் all kind of bike bike works plus custom stunt modifications எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
கராஜ் பேர் சொல்லலாமே?
I'm mechanic garage பேர் I'm mechanic.
I am mechanic. Sir இவர் தான் அந்த ஐஎம் மெக்கானிக். அவரே பர்சனலா வந்துட்டு உங்க வண்டியை இது பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க சொன்ன மாதிரி தான், நம்ம சரவணான சொன்ன மாதிரி தான், அந்த வண்டி, அதாவது ஹேண்ட் பிரேக் இந்தியால உங்களுக்கு லெக் பிரேக் ஓல்ட் ஸ்கூல்ல இருந்து ஃப்ரீ ஸ்டைலுக்கு வந்த அந்த இதுக்கே வந்து இவர் தான் காரணம். ஏன்னா இவர் தான் வந்துட்டு அந்த ஹேண்ட் பிரேக் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதே மட்டும் இல்லாம உங்களுக்கு செகண்ட் கேலிப்பர் பேக்ல செட்டப் பண்றது it's not a easy task. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே அது வந்து அலுமினியம் ஒரு ஹோல்டர் இருக்கும். அந்த இதுல எக்ஸ்ட்ரா ஒரு ஹோல்டர் வெல்டிங்லாம் பண்ணி செட் பண்ணி கரெக்டா கேலிப்ரேட் பண்ணி கொண்டு வந்தது உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம்.
Thank you thank you.
ஏன்னா இவர் இவரை இவர் கொண்டு வந்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் எப்படி பெருசு, எத்தனை டீத் பெருசு ஆக்கணும், எவ்வளவு டார்க் ப்ரொடியூஸ் ஆகும் எல்லாம்.
எந்த எந்த சிசிக்கு என் எவ்வளவு டீத் இன்க்ரீஸ் பண்ணணும்னு எல்லாம் கால்குலேட் பண்ணி பண்றது செந்தினா தான்.
ஸோ அவ்வளவு தூரம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தான் நிறைய ரைடர்ஸ்லாம் ரோட்ல எல்லாம் நீங்க பாக்குறீங்க. ஹேண்ட் பிரேக் எல்லாம் அண்ணன் தொடங்கி வச்சது.
அண்ணா ஆரம்பிச்சு.
அண்ணன் இல்ல, எல்லாருமே சேர்ந்து இது பண்ண அந்த ஹேண்ட் பிரேக்குக்கு காரணம் இங்க இருக்காரு. ஸோ இவர் இவர் தொடங்கி வச்சது இப்ப எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அண்ணா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அகாடமி, நியூ அகாடமி இது வச்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஒரு இது.
ஆமா, அகாடமி ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரொஃபஷனலா சொல்லி தரணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா நிறைய பேருக்கு ஆசை இருக்கு கத்துக்கணும், ஆனா எப்படி தொடங்கணுன்றது தெரியாது. எங்க இருந்து ஆரம்பிக்கணும், அது எப்படி தொடங்கணும்னு இன்னும் நிறைய பேருக்கு அது தெரியாது. ஸோ ப்ரொஃபஷனலா கத்துக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த மாதிரி எல்லா வர பிகினர் பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க.
ஸோ பேசிக்கா எத்தனை வயசுல இருந்து வரலாம், அவங்கள்ட்ட என்னெல்லாம் இருக்கணும், எவ்வளவு ஃபீஸ் ஆகணும் ஒரு உத்தேசமா?
எயிட்டீன் இயர்ஸ் ஃபீஸ் அது டிபெண்ட்ஸ்.
டிபெண்ட்ஸ்.
ஆமா, ஸோ எயிட்டீன் இயர்ஸ் மேல இருக்கணும் கண்டிப்பா. லைசன்ஸ் இருக்கணும்.
டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்.
ஆமா
ரைடிங் கியர் இருக்கணும்,
ஆமா, ரைடிங் கியர்ஸ் இருக்கணும். நாங்களே கூட ப்ரொவைட் பண்ணுவோம். பட் ரைடிங் கியர்ஸ் இல்லை, ஆமா, பைக்ஸும் நாங்களே ப்ரொவைட் பண்ணுவோம்.
பைக்ஸ்.
இன்கேஸ் அவங்க கிட்ட இருந்ததுன்னா கூட கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், நம்ம அங்கே டீச் பண்ணுவோம்.
சரி அண்ணே, உங்ககிட்ட கேட்கிறேன். அண்ணன் பயங்கரமா பேசுனால நீங்க ஒரு அகாடமி இப்ப சேர்ந்து நிறைய பேர் சொல்லி கொடுக்குறீங்களா, சரிங்களா? இப்போ ரோட்ல புரளி வித்தை காணிக்கிறவங்களுக்கு என்ன சொல்லும்? நீங்க எல்லாருமே சேர்ந்து சொல்ல, அண்ணன் ஃபர்ஸ்ட் தொடங்க, அப்புறம் அங்க வந்துடும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஓப்பனா பண்ணி அதனால நிறைய ரோடு ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, நிறைய விபத்துகள் ஏற்பட்டு நிறைய பேருக்கு உயிர் சேதாரங்கள், நிறைய இதெல்லாம். ஆஸ் ஏ ப்ரொஃபஷனல் ஸ்டண்டர்ல நீங்க இத்தனை வருஷமா இருக்கீங்க, நீங்க தான் இந்த ஒரு இதுவை வளர்த்து விட்டது. ஸோ கொஞ்சம் இது
அதுதான் ரோட்ல கண்டிப்பா பப்ளிக் பிளேஸ்ல பண்ணக்கூடாது. க்ளோஸ்ட் என்வாயன்மெண்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்டன் ஸ்கூல் பண்ணிக்கிட்டு எல்லா ஸ்டேட்லயும் ஓப்பன் பண்றாங்க. ஸோ நீங்க அங்க ஜாயின் பண்ணி வித் ப்ராப்பர் சேஃப்டி கியர்ஸோட ஒரு எக்ஸ்பர்ட் வச்சு நீங்க கத்துக்கலாம் ஸ்டன்ஸ். அதுவும் கத்து முடிச்சுட்டு பிறகு ரோட்ல போய் பண்ணக்கூடாது. இப்ப நாங்களே வந்து நாங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நாங்க ஒரு பாண்டு மாதிரி கையெழுத்து வாங்கிடுவோம். இந்த மாதிரி நீங்க ப்ரொஃபஷனல் லெவல்ல தான் பண்ணணும், வெளியில போய் நீங்க பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்களே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், உங்க லைசன்ஸ் லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் வாங்கிட்டு தான் நாங்க வந்து ப்ரொஃபஷனலா சொல்லி தரோம். ஸோ அது அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப இந்த இவங்க பண்றதுனால பப்ளிக் என்ன திங்க் பண்றாங்கன்னா ஸ்டன்ஸ் சொல்லி தரதே தப்பு. அப்படி பார்த்தா ரேசிங் பண்றதும் தப்பு தான், ரேசிங் கிளாஸஸும் தப்பு தான். ஸோ ரோட்ல ஸ்கேட் போர்டு ஓட்டினாலும் தப்பு தான், அந்த ஸ்கேட் போர்டு கிளாஸ் போறதும் தப்பு தான். ஸோ தப்பு எல்லா எல்லா இடத்துலயும் அந்த மக்கள் எந்த வித எந்த விதத்துல போய் சேர்க்கணுன்றதுதான் இருக்கு. ஸோ மூவில வந்து ராபரி பண்ற மாதிரி கொலை பண்ற மாதிரி மூவி எடு மூவியே எடுக்க முடியாது. அப்படி பார்த்தா ரியல் லைஃப்ல பண்றதும் அதையும் கன்சிடர் பண்ணும்போது ஸோ எல்லா இடத்துலயும் தப்பு நடக்க தான் செய்யும். அதை திருத்திக்கிட்டு அது தப்பு நடக்கிறத நம்ம சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கணும். நாங்க பண்றது கரெக்ட் தான், பப்ளிக் தப்பு பண்றாங்க, அவங்கள இந்த ஸ்டன்ஸ் அதுக்குன்னு ஸ்டன்ஸ் பண்ணவே கூடாது, it's a crime சொல்லக்கூடாது, it's a sport. Racing மாதிரி இதுவும் ஒரு ஸ்போர்ட். நன்னதர் ரேசிங் எங்க பேட்மிண்டன் ஒரு ஸ்போர்ட் மாதிரி இதுவும் ஒரு ஸ்போர்ட் தான். ஸோ எல்லாத்துக்கும் எல்லா எந்தெந்த இடத்துல பண்ணணுமோ அந்த இடத்துல தான் பண்ணணும். இப்ப பேஸ்கெட் பால் கோர்ட்ல தான் பேஸ்கெட் பால் விளையாட முடியும். அதே மாதிரி தான் ஸ்டண்ட் ரைடிங் ஒரு க்ளோஸ் என்வாயன்மெண்ட்ல தான் ஸ்டன் ஸ்டன்ஸ் பண்ணணும், ஒரு ட்ராக்ல தான் போய் ரேஸ் ஓட்டணும். அது வந்து மக்களுக்கு புரியணும். So stunt riding is not a crime, it's a sports. அதை நீங்களும் ப்ராப்பரா பண்ணுங்க, எங்களையும் ப்ராப்பரா பண்ண விடுங்க.
ஸோ சிம்பிளா சொல்லணும்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த வட்டத்துக்குள்ள நீங்க பண்ணுங்க, அந்த வட்டத்தை விட்டு தாண்டி பண்ணாதீங்கன்னு சிம்பாலிக்கா அண்ணன் சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீங்க பண்றீங்கன்னா ஒண்ணும் சொல்றல, ஆனா உங்களால அடுத்தவங்க பாதிக்கப்படாம இருக்கணும். அண்ணனோட கருத்துக்களும் கேட்போம்.
ஆமா, ஏன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது அப்ராட் எல்லாம் ஸ்டண்ட் ஸ்கூல் இருக்கு, ப்ராப்பராகவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போதான் இங்க வந்து தொடங்கப்பட்டு அப்படி ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வர யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த ஸ்போர்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப்ல அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிசிப்ளின்டா அவங்க வந்து வரணும். ஸோ நம்ம வந்து அகாடமியில வர ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருக்கட்டும், முதல்ல டிசிப்ளின். அவங்க வரவங்க நீங்க இதை ப்ராப்பரா டிசிப்ளின்டா இருப்பீங்களா, இந்த ஸ்போர்ட் இதுதான் இப்படி இருக்கு, ஸோ இதுல நீங்க சேஃப்டி கியர்ஸோட நீங்க இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணணும். பப்ளிக் ரோட்ல நீங்க ஸ்டன்ஸ் பண்ணக்கூடாது, ரேஷ் ரைட் பண்ணக்கூடாது, டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நாங்க சொல்லுவோம். அவங்க அதுல ஒத்து வரலன்னா நாங்க யாரும் சொல்லி கொடுக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா மட்டுமே தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்படிதான் வந்து.
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
நம்மளோட நோக்கம்.
சாரி,
இப்போ நம்ம ஸ்டண்ட் அகாடமி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்ல, அது பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் மெம்பர் பிரேக் ராஜ் அவரோட ஓன் இடத்துல தான் ஸ்டண்ட் ஸ்கூல் ஸ்டண்ட் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மிகப்பெரிய பங்கு இருக்கு அவருக்கும். ஸோ பிரேக் ராஜ், ஸோ இவரு தான் ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஒரு ஸ்டண்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது ஒரு கனவு. ஸோ அவர் இடத்துல இடம் போட்டு ஸோ நாங்கள் எல்லாம் சேர்ந்து ப்ராக்டிஸும் பண்றோம், ஸ்டன் ட்ரைனிங்கும் நடக்குது. அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
லைக் ராஜ், நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கே.
அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் சொல்றதை விட பல மடங்கு அண்ணனுங்களே சொல்லிட்டாங்க. ஸோ வந்து என் பங்குக்கு தான் ரோட்ல ஸ்டாண்ட் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போட்டு பண்ணுங்க.
இருந்தாலும் உங்க பங்குக்கு சொல்லலாமே.
உங்களுக்கு கத்துக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அகாடமி வாங்க, நம்ம பிரதர்ஸ் இருக்காங்க, எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ப்ரொஃபஷனலாக நீங்கள் பே பண்ணி ப்ரொஃபஷனல் வேலை ப்ராப்பராக கற்றுக்கோங்க. நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் ஷோ ஷூட்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரைடர்ஸ் தேவைப்பட்டால் அவங்களே ப்ரிஃபர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்களே உங்களை உங்களை நல்ல ஒரு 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 பாத்தில் கொண்டு போவாங்க.
சூப்பர். ஸோ ஆனா அடுத்தது உங்கள்கிட்ட தான். பல்சர் மேனியால இருக்கிறோம் டூ பாயிண்ட் இது எத்தனை வருஷமா இந்த பல்சர்ல இருந்து உங்களோட ஜேர்னி? ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மை, மங்காத்தால அஜித் ஒரு சிபி சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னீங்க, வீல் அடிச்சுட்டு வர்ற சீன் வந்து எல்லாரும் வந்து அவர் தான் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆக்சுவலி அவர் இல்ல, இங்க இருக்காங்க.
நாங்க
ஸோ இவங்க அது மட்டும் இல்லாம ஒரு கொஞ்சம் படத்துல எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சிருக்காங்க மீன்ஸ் அவங்க ஸ்டன் சீக்வன்ஸை இது பண்ணிருக்கிறாங்க. பல்சர்ல மேக்ஸிமம் வரக்கூடிய ஷார்ட்ஸ் ஃபுல்லாவே இங்க தான். நான் ஃபாரினர்ஸ் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஃபாரினர்ஸ்ல
ஹெல்மெட் கழட்டினா ஃபாரினர்ஸ், ஹெல்மெட் உள்ள நாங்க.
ஆஹ் அதுதான் மூஞ்சி வேற, பர்ஃபார்மன்ஸ் இங்க.
அதாவது மூணு பேருக்குமே ஒரு யூனிக்கான செப்பரேட்டான திங்ஸ் இருக்கு. சரவணா நான் பாத்தீங்கன்னா டேம்பாய் பாத்தீங்கன்னா வந்து ஷூட்டுனாலே டேம்பாய் தான். அந்த பர்ஃபெக்ஷன், அந்த பேனர். இப்போ நீங்க இங்க பாக்குற போஸ்டர்ல பாதி அவர் தான், நீங்க ரோட்ல பாக்குற பேனர்ல பாதி அவர் தான் இருப்பாரு. அதே மாதிரி டாண்டி அண்ணா பாத்தீங்கன்னா தலை வந்து ஒரு நல்ல ரேசர், ஆனா வந்து ஸ்டண்ட் ரைடர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதுல வந்து வீலியோ ஸ்டாப்பியோ பண்ணது அபியனாவும் செந்திலனாவும் தான். ஆக்சுவலா அந்த டைம்ல அவங்க நேம் வெளியே வராம இருந்துச்சு. அந்த நேரத்துக்கு
அங்க கிரெடிட்ஸ்லேயே ஸ்டன்ட்ஸ் பை அபிஷேக் செந்தில்குமார் இருக்கும்.
இல்ல கிரெடிட்ஸ்ல இரு
ஆனா போஸ்டர்ல கீழே இல்லல்ல.
கிரெடிட்ஸ்ல இருந்துச்சு. அது வந்து படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
பட் ஆனா அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் தலைக்கு போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம தலையோட ஃபேன் தான், நல்லா நல்ல ரைடர் தான், ஹாப்பி தான்.
எல்லாருக்கும் ஹாப்பி தான்.
ஸோ யா, ஆனா இன்னும் நிறைய ஒரு மூவி சீக்வன்ஸ் உங்களை தேடி வர்றதுக்கு, சீக்வன்ஸ் வர மூவியோட சூப்பர் ஸ்டார் ஆற அளவுக்கு ஒரு சான்ஸ் வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
So guys பாத்துருங்க, நீங்க பல்சர் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பல்சர் டூ டுவெண்ட்டியோட ஆட் வந்துச்சுல, அதை ஸ்டன் பண்ண எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் என்எஸ், ஆர்எஸ் என்எஸோட வீலி ஸ்டப்பி, ரோலிங் ஸ்டப்பியோட போஸ்டரு, இவர் ஒன்று, இவர் ஒன்று, இவர் ஒன்று. இப்போ ராஜ் கூட கொஞ்சம் உள்ள வந்துட்டு இருக்காப்ல. பல்சர் டூ பாயிண்ட் ஜீரோ எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு சொல்லலையே.
Pulsar Mania நான் ஒர்க் பண்றது டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நாங்கள் பல்சர் எம்டிவி பல்சர் மேனியான்னு ஸ்டார்ட் பண்ணது.
மேனியா லைக்
அது வந்து பல்சர் கூட தான் நாங்கள் ஜேர்னி ஜேர்னி.
சொல்லலாம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஏதாவது வேற பிராண்ட் போனீங்களா?
இல்லை எதுவுமே கிடையாது, ஒன்லி இப்போ பல்சர்.
ஸோ காய்ஸ், இதுதான் சொல்ல வரேன். இந்த இது வந்து ஒரு ஆர்ட். சரிங்களா? இந்த ஆர்ட்டை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. நார்மலாக நிறைய பேர் இருக்கிறது. ஸோ அவங்க எவ்வளோ பேஷனேட்டடாக கொண்டு, ஏன்னா ஒரு பிராண்ட் வந்து ஒரு ஆளுக்கு நாலுலேருந்து அஞ்சு ஏழு பைக் சும்மா கொடுக்கறது வந்து ஒன்றும் சும்மான விஷயம். அவங்க அவ்வளோத்துக்கு வேர்வை ரத்தம் சிந்தி அதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அவ்வளோ தூரம் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட், அவங்க சைட்ல இருந்தோம், நம்ம மீடியா சைட்ல இருந்தோம், தயவு செய்து ரோட்ல ஸ்டண்ட் பண்ணாங்க. பண்ணணுமா அதுக்குன்னு ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல போகணும். உங்களுக்கு ஸ்கில் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனா அது காணிக்கிறது நடு ரோட்ல இல்ல. பேரு சொல்லிடலாம்
Instagram I D,
Dambai Dambai YouTube channel, break Raj YouTube
Break Raj YouTube channel.
Instagram ஐடியும் அதே தான். S, Neo
Instagram I D.
உங்க
Krishnan Instagram I D.
Dauntless stunts.
So இவங்களோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், மறக்காம இது பண்ணுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு பைக் ரிப்பேர் பண்ணணும்னா அண்ணனோட கான்டாக்ட் அங்க இருக்கும். ஸ்டண்ட் பழகணும்னா இவங்க ரெண்டு பேரும் இது இருக்கும் ப்ரொஃபஷனலா. ஸோ கத்துக்கிட்டு திருப்பி குரல் வித்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அண்ணன் ராடு விட்டு அடிச்சிருவாருன்னு சொ சிம்பாலிக்கா சொல்றாங்க, பார்த்துடுங்க. ஸோ அதுதான். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட். நான் தான் உங்களுக்கு signing off from DriveSpark Tamil. See ya, stay tuned, see you in another video.